Hi, this is Value Updates YouTube channel. நம்ம யூடியூப் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து லாவை எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம். மக்களுக்கு வந்து சட்டத்தை விளக்கிட்டு இருக்கோம். சட்டம் மட்டும் அல்லாமல் பல வழக்குகளையும் பதிவு செய்துட்டு வர்றோம். நம்மளுடைய சேனல் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள். மற்ற மக்களும் வந்து சட்ட விழிப்புணர்வு அடையட்டும் இதன் மூலமாக. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வழக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது போலீஸ் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் மேலே எஃப்ஐஆர் போடலை. அது எஃப்ஐஆர் போடலை அப்படின்னோடனே அது ஒரு மனித உரிமை மீறல் அப்படின்னு சொல்லி மனித உரிமை மீறல் கோர்ட்டுக்கு போகிறாங்க. அது நேஷ்னல் கமிஷன் வரைய போகுது. போய் அவங்க வந்து 50,000 ரூபா வந்து எஃப்ஐஆர் போடாததுக்காக போலீஸ், எந்த போலீஸ் வந்து அதை டீல் பண்ணுறாரோ அவருக்கு 50,000 ரூபா அபராதம் விதிக்கிறாங்க. அபராதம் விதித்த பிறகு திருப்பி வந்து கவர்மெண்ட் வந்து டெல்லி ஹைகோர்ட்டு வந்து அதை எதிர்த்து போகிறாங்க. அதை எதிர்த்து போகும்போது டெல்லி உயர்நீதிமன்றம் வந்து நேஷ்னல் ஹியூமன் ரைட் கமிஷன் வந்து சொன்ன உத்தரவை வந்து உறுதி பண்ணிடுறாங்க. அதாவது 50,000 ரூபா கண்டிப்பாக கொடுக்க வேணும் அப்படின்னு சொல்லி. இதுதான் இன்றைக்கி உண்டான வழக்கு. இதை வந்து விளக்கமாக வந்து நம்ம பார்க்கலாம். என்ன தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஃப்ஐஆர் பதிவு செய்யாதது அப்படிங்கிறது தான் தலைப்பு. மருத்துவருக்கு ரூபாய் 50,000 இழப்பீடு வழங்க காவல்துறைக்கு உத்தரவிட்ட தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் உத்தரவை டெல்லி உயர்நீதிமன்றம் உறுதி செய்துள்ளது அப்படிங்கிறது தான் வந்து தலைப்பு. இது வழக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த வழக்கு 2021ஆம் ஆண்டு டெல்லியில் உள்ள தனது மருத்துவமனைக்குள் மர்ம நபர்கள் நுழைந்து தனது பெண் ஊழியர்களின் அடக்கத்தை சீர்குலைத்ததாக மருத்துவர் அளித்த புகாருடன் தொடர்புடையது. அதைத் தொடர்ந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டது. இதுதான் வந்து முக்கியமானது. தவறிவிட்டார்கள். எஃப்ஐஆர் பதிவு செய்யாததற்காக ஒரு மருத்துவருக்கு ரூபாய் 50,000 இழப்பீடு வழங்க காவல்துறைக்கு உத்தரவிட்ட தேசிய மனித உரிமைகள் ஆணையம், அதாவது நேஷனல் ஹியூமன் ரைட் கமிஷன் உத்தரவை எதிர்த்து டெல்லி காவல்துறை ஆணையர் தாக்கல் செய்த மனுவை டெல்லி உயர்நீதிமன்றம் சமீபத்தில் தள்ளுபடி செய்தது. மே 13, 2023 அன்று மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் 1993இன் பிரிவு 18இன் கீழ் தெற்கு டெல்லி துணை காவல் ஆணையருக்கு வழங்கப்பட்ட ஒரு காரணம் கேட்கும் அறிவிப்பையும் காவல் ஆணையர் சவால் செய்தார். நவம்பர் 20, 23 மருத்துவர் தனது மருத்துவமனைக்குள் சில குற்றவாளிகள் சட்டவிரோதமாக நுழைந்து தனது பெண் ஊழியர்களின் அடக்கத்தை சீர்குலைத்ததாகவும் குற்றம் சாட்டி தேசிய மனித உரிமைகள் ஆணையத்திடம் புகார் அளித்தார். மேலும் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு அழைப்பு விடுத்தும் காவல்துறை நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டது என்றும் அவர் வாதிட்டார். இந்த புகாரை கவனத்தில் கொண்டு தெற்கு டெல்லி துணை காவல் ஆணையருக்கு 4 வாரங்களுக்குள் நடவடிக்கை எடுக்கப்பட்ட அறிக்கையும் ATR சமர்ப்பிக்குமாறு நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் உத்தரவு இட்டது. ATRஇல் கோடிட்டு காட்டப்பட்டுள்ளபடி விசாரணையின் போது மருத்துவர் ஒரு வங்கி சாரா நிதி நிறுவனத்திடமிருந்து NBFC கடன் வாங்கி கோவிட்-19 காரணமாக பணத்தை செலுத்த தவறிவிட்டார் என்பதை காவல்துறை கண்டறிந்தது. இதைத் தொடர்ந்து NBFCயை சேர்ந்த 5 ஆண்கள் மீட்புக்காக மருத்துவமனைக்கு வந்தனர். கடன் தொடர்பாக தீர்வு பின்னர் செய்யப்பட்டதை குறிப்பிட்ட காவல்துறை புகார்தாரர் இந்த விஷயத்தை மேலும் தொடர விரும்பவில்லை என்று கூறியது. இருப்பினும் நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் முதலில் பிப்ரவரி 19, 2023 அன்று ஒரு காரணம் கேட்கும் அறிவிப்பை வெளியிட்டது. முதல் தகவல் அறிக்கை ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் பதிவு செய்யாததற்காக புகார்தாரர் டாக்டர் நீரஜ் குமாருக்கு இழப்பீடாக ரூபாய் 50,000 என செலுத்தக்கூடாது என்பதை விளக்குமாறு காவல்துறைக்கு உத்தரவிட்டது. அந்த ஆண்டு மே மாதம் இரண்டாவது காரணம் கேட்கும் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. காவல்துறை ஆகஸ்ட் 2023இல் தனது பதிவை தாக்கல் செய்தது. அதைத் தொடர்ந்து NHRC, அதாவது national human right commission, September 27, 2023 அன்று ஒரு உத்தரவை பிறப்பித்தது. அதில் கமிஷனர் டாக்டர் குமாருக்கு இழப்பீடாக ரூபாய் 50,000 வழங்க வேண்டும் என்று பரிந்துரைத்தது. நவம்பர் 9, 2023 அன்று மற்றொரு விசாரணையும் நடத்தப்பட்டது. பின்னர் காவல்துறையால் உரிமைகள் குழு முன் வைக்கப்பட்டது. காவல்துறையினருக்கு எதிரான நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனின் உத்தரவை உறுதி செய்த நீதிபதி சச்சின் தத்தா பிப்ரவரி 24ஆம் தேதியிட்ட தனது உத்தரவில் இந்த விஷயத்தை தொடர விரும்பவில்லை என்று டாக்டர் குமார் கூறியதாக கூறப்படும் அறிக்கையை தவறாக வைக்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டார். புகார்தாரர் புகார் அளித்த அதே அதிகாரியே புகார்தாரரின் டாக்டர் குமார் வாக்குமூலத்தை பதிவு செய்வது மிகவும் பொருத்தமற்றது. அதே அதிகாரி புகார்தாரரை அணுகி புகார்தாரர் தனது புகாரை நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் முன் தொடர விரும்புகிறாரா என்று கேள்வி கேட்க எந்த சந்தர்ப்பமும் இல்லை என்று உத்தரவில் கூறப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட குற்றவாளி அதிகாரி நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனில் டாக்டர் குமார் அளித்த புகார் தொடர்பாக அவரது வாக்குமூலத்தை பதிவு செய்த நடவடிக்கை நேஷனல் ஹியூமன் ரைட்ஸில் சமர்ப்பிக்கப்பட்ட புகாரின் விளைவுகளை தவிர்க்க சுய நலத்திற்காக ஒரு மன்னிப்பு அறிக்கையை பெறுவதற்கான முயற்சியாகும் என்று நீதிபதி தத்தாவின் உத்தரவில் குறிப்பிட்டுள்ளது. இதுதான் வந்து வழக்கு. அதாவது உங்களுக்கு முன்னாடியே வழக்கை வந்து சொல்லியிருந்தேன். இப்போ அதாவது வழக்கு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவர் ஒரு டாக்டரு, அவருடைய அலுவலகத்தில் புகுந்து 5 பேர் வந்து அதாவது ஒரு நிதி நிறுவனத்தை சேர்ந்த ஒரு 5 பேர் சென்று தகராறு பண்ணியிருக்காங்க. அது சம்பந்தமாக வந்து எண் 100க்கும் வந்து கால் பண்ணி சொல்லியிருக்காரு, நேரடியாகவும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அது மேலே எதுவும் பெருசாக வந்து புகார் ஒன்றும் எடுத்துக்கிடலை. அதனால் அதை எதிர்த்து வந்து அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கு வந்து போகிறாரு. நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்லேருந்து சோகாஸ் நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. அப்புறம் வந்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வந்து யார் புகார் பெற்றாரோ அவரே வந்து அந்த அறிக்கையை தயார் செய்து அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை வந்து வாங்கியிருக்காரு. அதாவது புகாரை தொட விரும்பலை அப்படின்னு சொல்லி எழுதி வாங்கியிருக்காரு. அதனால் செல்லுபடியாகாது அப்படிங்கிறதையும் அதையே அவர் வந்து குமாருங்கிற ஒரு டாக்டர் வந்து ஒத்துக்கிட்டாரு. அதனால் வந்து 50,000 ரூபாய் வந்து கமிஷனருக்கு 50,000 ரூபாய் வந்து பெனால்ட்டியாக வந்து போடுறாங்க. இதை எதிர்த்து கமிஷனர் ஆஃபீஸ், அதாவது கவர்மெண்ட் ஆஃபீஸ் வந்து எதிர்த்து டெல்லி உயர்நீதிமன்றம் போகிறாங்க. டெல்லி உயர்நீதிமன்றம் வந்து நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுடைய உத்தரவை வந்து உறுதி செய்து சரியென்று தீர்ப்பளித்தது. இது வந்து ஒரு முக்கியமான வழக்கு. அதாவது எந்த பவரில் இருந்தாலும் நம்ம வந்து அவங்க மேலே வந்து நடவடிக்கை எடுக்கலாம் என்பதற்கு உதாரணமான வழக்கு. இந்த வழக்கில் வந்து எல்லாரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது, சட்டம்தான் வந்து முன்னோடி. யாருக்கும் எந்த பவர் இருந்தாலும் சட்டப்படி நடக்கலை அப்படின்னா தவறு அப்படின்னா வந்து அது தவறு தான். சட்டம் வந்து தன் கடமையை செய்யும் அப்படிங்கிறத வந்து இந்த வழக்கு வந்து ஆணித்தனமாக எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கு.
இதை பதிவு செய்கிறோம் நம்ம Value Updates அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சி நம்ம இதை பதிவு செய்கிறோம். எல்லாரும் வந்து சட்டம் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சட்டம் தெரிஞ்சு கொள்ளட்டும். சட்ட விழிப்புணர்வு பெறுவதற்காக நம்ம Value Updates சேனலை வந்து நம்ம வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து பதிவு செஞ்சிட்ருக்கோம். மிக்க நன்றி, வணக்கம்.